மஸ்ஜிதின் ஒழுக்கங்களும் சட்டங்களும். பள்ளிகளை நிர்வாகம் செய்பவர்களைப் பற்றி இறைவன் கூறுவதாவது: எவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து தொழுகையையும் கடைபிடித்து சக்காத்தும் கொடுத்து வருவதுடன் அல்லாஹ்வையன்றி மற்றெவருக்கும் பயப்படாமலும் இருக்கிறார்களோ அவர்கள்தாம் அல்லாஹ்வுடைய பள்ளிகளை பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள். இத்தகையோர்தாம் நேரான வழியில் இருப்பதாக நம்பத்தகுந்தவர்கள். பள்ளியோடு அதிக ஈடுபாடு கொள்பவர்களைப் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்கண்டவாறு புகழ்ந்து கூறியிருக்கிறார்கள். பள்ளியில் தனது மனமார லயித்து போயிருப்பவர் இறைவனின் நிழலே அன்றி வேறு நிழல் இல்லாத மறுமை நாளில் தனது அர்ஷின் நிழலைக் கொண்டு நிழல் அளிக்கப்படும் ஏழு வகை மனிதர்களில் நின்றும் உள்ளவராவார். இந்த ஏழு வகை மனிதர்களின் விபரம் சதக்காவின் பாடத்தில் பார்த்து கொள்ளவும். சதக்காவின் பாடத்தில் இருப்பது மறுமை நாளில் அர்ஷின் நிழலைத் தவிர வேறு நிழலே இல்லாமல் இருக்கும் நிலையில் அந்த அர்ஷின் நிழலைக் கொண்டு நிழலிடப்படுபவர்கள் ஏழு கூட்டத்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணக்கிட்டுச் சொல்லியிருக்கின்றார்கள். ஒன்று. தனது வலக்கரத்தைக் கொண்டு கொடுக்கும் கொடையை தனது இடக்கரத்திற்கு கூட தெரியாத முறையில் மிக இரகசியமாக கொடுப்பவர். இரண்டு. நேர்மை புரளாத தலைவர். மூன்று. இறைவனின் வழிபாட்டிலேயே ஈடுபட்டிருக்கும் வாலிபர். நான்கு. இறை இல்லங்களின் பக்கம் எந்நேரமும் தொடர்பு கொண்டிருக்கும் மனதையுடைய ஒரு மனிதர். ஐந்து. இறைவனுக்காகவே ஒருவரை ஒருவர் நேசம் கொண்டு இறைவனுக்காகவே ஒன்று சேர்ந்து இறைவனுக்காகவே பிரிந்து கொள்ளும் இரண்டு மனிதர்கள். ஆறு. உயர்ந்த அந்தஸ்திலுள்ள அழகிய ஒரு பெண் தனது இச்சைக்கு இணங்கும்படி அழைத்த நேரத்தில் நான் இறைவனை பயப்படுகிறேன் என்று சொல்லி அதற்கு இணங்காத ஒரு மனிதர். ஏழு. மனிதர்களின் சஞ்சாரமில்லாத இடத்திலிருந்து தனித்தவராக இறைவனை திக்ரு செய்து இறைவனின் அச்சத்தால் அவரின் இரு கண்களிலும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் மனிதர். ஆக மேற்கண்ட ஏழு கூட்டத்தாரும் மறுமையில் அர்ஷின் நிழலில் ஒதுங்கக் கூடியவர்களாக இருப்பார்கள். இது மானியில் சதக்காவின் பாடத்து முன்னூற்று பதிமூன்று முன்னூற்று பதினான்காவது பக்கங்களிலிருந்து.
இனி மஸ்ஜிதின் ஒழுக்கங்களும் சட்டங்களும் என்பதை தொடருவோம். மேலும் ஒரு பெரியார் சொல்கிறார், இறைவனின் இல்லமாகிய பள்ளியிலிருக்கும் ஒரு முஃமின் தண்ணீரில் சந்தோஷமாகத் திரியும் ஒரு மீனைப் போலிருப்பான். ஆனால் ஒரு நயவஞ்சகனாகிய முனாஃபிக்கோ பள்ளியிலிருக்கும் பொழுது கூட்டில் அடைபட்டிருக்கும் ஒரு பறவையைப் போலிருப்பான். பள்ளியில் புகும் பொழுது சலாம் சொல்வதும் அதைக் கொண்டு நிய்யத்து வைக்கும் விபரமும் பின்னால் கூறப்படும். சிறிய இடநெருக்கடியான பள்ளிகளில் தொழுது முடிந்தவுடன் பின்னால் தொழ வருபவர்களுக்கு இடம் கொடுத்து நகர்ந்து போய்விட வேண்டும். அவ்ராது, துவா, திக்ரு முதலியன ஓதிக் கொண்டிருப்பதால் பின்னால் தொழ வருபவர்களுக்கு இடைஞ்சலும் நெருக்கடியும் ஏற்படுத்தக்கூடாது. பள்ளியில் யாராயினும் தொழுது கொண்டிருக்கும் பொழுது மற்றொருவர் குர்ஆனை இரைந்து ஓதுவதும் ஹதீஸ் வஃலு சொல்வதும் விலக்கப்பட்டிருக்கிறது. ஏனெனில் பள்ளி என்பது தொழுவதற்கு மட்டும் வக்புசெய்யப்பட்ட இடமாகும். மார்க்க சட்டக் கருவூலம் மானியில் இருநூற்று பத்து இருநூற்று பதினொன்றாவது பக்கங்களிலிருந்து. வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர். ஒலிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். ஒழுங்கமைப்பு அஹமட் சரீப். தயாரிப்பு GINTOTA CREATIONS.